S Mahadevan, Kodambakkam. Sir, இப்போ எடப்பாடியோட முடிவினால அவரோட கட்சி அதிமுக வந்து பிளவுபட வாய்ப்பு இருக்கிறதா? ஏன்னா அவங்க ஏன் திமுக பாஜக வரக்கூடாது, தான் ஜெயிக்காட்டாலும் பரவாயில்ல பாஜக வரக்கூடாதுங்கிற எண்ணத்துல இந்த முடிவு எடுத்திருக்காரா? ஏன்னா அவங்க ஆல்ரெடி ரெண்டு பேருமே பங்காளி, அங்க உள்ள அறிவாளிகள் ஆல்ரெடி ஆல்ரெடி பேசியிருக்காங்க. அடுத்தது திமுகவும் சிறுபான்மை ஓட்டை பிரிக்கணுங்கிறதுக்காக ஏதோ ஒரு நிர்பந்தத்தால இந்த முடிவு எடுத்திருக்காரா? ரெண்டாவது கேள்வி, இப்போ கேஜ்ரிவாலுக்கு சொன்னீங்க, அதே மாதிரி சிபு சேரனும் ஏழு தடவை வந்து இடி சம்மனை வந்து வா வாய்தா வாங்கி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காரு. இது எப்படி இடி வந்து ஒரு அராஜகம் பண்ணாதான் அவங்கள வந்து கைது பண்ணுவாங்களா? இல்ல சட்டத்துல என்ன சொல்லியிருக்கு, மூணு மூணு தடவை தான் வாய்தா அலௌடு, நாலாவது தடவை அவங்க அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இது பற்றி உங்களோட கருத்து என்ன? மூன்றாவது, திராவிட கட்சிகளின் காலம் முடிந்து இப்ப annamalai காலம் தொடங்கிவிட்டது. ஸோ இதற்கு பத்திரிகைகள், ஏன்னா ஆல்ரெடி ஷோ வந்து நம்மளுடைய பாரத பிரதமர் அவர் வந்து இவர் நிறைய தடவை ப்ரமோட் பண்ணியிருக்காரு. இங்க கூட்டிட்டு வந்து, அதுக்கு முன்னாடி பாரத பிரதமர் narendramodi யாருக்குமே தெரியாது, துக்ளக் தான் அவர் வந்து நல்லா அறிமுகப்படுத்தியது. அது போன்ற பத்திரிகைகள் திரு annamalai அவரோட உழைப்பு கடுமையாக இருக்கு. ஸோ இதை வந்து அது விழலுக்கு இறைத்த வீணாக போயிடக்கூடாது. ஸோ அதுக்கு என்ன மாதிரியான அவர் வந்து ஒரு ஒத்துழைப்பு எடுத்துக்கணும். நன்றி, வணக்கம்.
இப்போ நாம் எப்பவுமே ஒரு தலைவரை வச்சு தான் ஒரு வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு, தலைவர் ரொம்ப முக்கியம். modi ஒரு தலைவராக உருவாக்குறதுக்கு அந்த ஒரு பெரிய ஒரு கட்சி, அதனுடைய சித்தாந்தம், அதுக்கு பின்னால் இருக்க தொண்டர்கள் தான் இருந்தாங்க. modi தலைவராக தனி மனிதனா உருவாகலை. அதுபோல tamilnadu ஒரு மாற்றம் வரணும், இந்த திராவிட சித்தாந்தத்துக்கு மரியாதை குறைந்து கொண்டிருக்கிறது, அது பின்னால் பேசுகிறேன் எப்படி என்று, அதற்கு மாற்று கொண்டு வருவதற்கு பெரிய முயற்சி இன்றைக்கு பாஜக செய்து கொண்டிருக்கிறது. அதுக்கு ஒரு வெற்றி வர வேண்டும் என்று நாம் எல்லாரும் நினைக்கிறோம். எல்லாருமே அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஆனா இப்பதான் நடக்கும், நாளைக்கு நடக்குமா, இவர் மூலமா அப்படியே நடந்துருமா அப்படின்னு கேட்டா அது என்னால் பதில் சொல்ல முடியாது. அடுத்தது இடி பத்தி சொன்னீங்க, சிபுசோரன். நம்ம சாதாரணமான ஆளுகள்லாம் ரெண்டாவது சம்மன்லேயே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அரசியல்வாதியா இருந்து அதுவும் பதவியில் இருந்தாக்க அது பண்ண முடியாது. அரசியல்வாதிக்கு ஒரு இந்த சட்டம் வந்து அரசியல்வாதிக்கு இருக்கக்கூடாது. சட்டம் எப்போது அரசியல்வாதியை நெருங்குகிறதோ அப்போ வந்து அவருக்கு வந்து அது காழ்ப்புணர்ச்சியால செய்கிறார்கள் என்று சொல்லுவாங்க. இந்த காழ்ப்புணர்ச்சிக்கும் இதுக்கு சம்பந்தமே கிடையாது. ஆனாலும் இன்றைக்கு வந்து இந்த இந்தி கூட்டணி எதுக்காக அமைச்சிருக்காங்கன்னா, இது பாஜகவுக்கு எதிராக இல்லை, இது இடிக்கு எதிராகத்தான் இந்த கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறது.
அதனால இடி ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் இப்போ பெங்காலில் பண்ணாங்க இல்லையா, அது மாதிரி நடக்கும். எடப்பாடியை பற்றி கேட்டாங்க. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அவர் என்னால் புரிஞ்சிக்க முடியல. ஆனால் ஒன்று மாத்திரம் நிச்சயம், பின்னால் அதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லலாம்னு நினைக்கிறேன். திமுக எதிர்ப்புங்கிறது அவருக்கு முக்கியமாக இல்லை இன்றைக்கு. எது ஆத்மா அதிமுகவுடைய ஆத்மாவோ, எது அதிமுகவுக்கு பலத்தை கொடுக்கிறதோ, எது அதிமுகவுக்கு பெருமளவுக்கு இந்த அரசியல் நாட்டம் இல்லாதவர்களுடைய ஆதரவை கூட கொடுக்கிறதோ, வாக்குகளை கூட கொடுக்கிறதோ, அந்த திமுக எதிர்ப்பை அவர் கைவிட்டது அதிமுகவுக்கு பெரிய பலவீனமாக மாறும் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். இவர் போய் தொப்பி போட்டு கொண்டு வந்ததுக்கால விபூதி அழித்து விட்டு அங்க பிஎஃப்ஐ கான்ஃபரன்ஸ்ல போவதனால முஸ்லீம்கள் அவர்களுக்கு வாக்கு கொடுப்பாங்கன்னு தோணல எனக்கு. முஸ்லீம்களை மோடிக்கு எதிராக திருப்பி வைத்திருக்கிறது திமுக, அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்கங்கிறது என்னுடைய மனதில் இருக்கிறது. அதிமுக பிளவுபடுமா என்னங்கிறத பத்தி நான் சொல்ல தயாரில்லை. ஆனா இந்த தேர்தலில் ஒரு பெரிய ஒரு அதிமுகவுக்கு அடி வந்தது அப்படி என்று சொன்னால் அதற்கு வாய்ப்பும் இருக்கிறது.